லாரி ஏற்றி கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லி புகார் கொடுத்திருந்தாங்க. அந்த புகாரை வந்து வழக்காவும் பதிவு பண்ணியிருந்தாங்க.
ம்.
சந்தேக வழக்கா அதை பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுக்கு பிறகு தொடர்ந்து நடந்த விசாரணையில முதல்ல வந்து லாரியினுடைய உரிமையாளர் முருகானந்தத்தை வந்து போலீசார் அழைச்சு கொண்டு விசாரிக்கிறாங்க.
ம்.
விசாரிக்கும் போது அவர் வந்து ஒரு சில ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாரு. அந்த வாக்குமூலத்துல என்னன்னா, RR கிரசருக்கு வந்து தொடர்ச்சியா கனிம கொள்ளைக்கு தொடர்ச்சியா வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதனால இவர் இருந்தால் நமக்கு தொல்லையா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அவங்க சொன்னதன் அடிப்படையில நான் வந்து என்னோட லாரியை இயக்கிறேன். இது வந்து அன்னைக்கு சம்பவத்தன்னைக்கு 17ஆம் தேதி எங்களுடைய டிரைவர் காசிநாதன் வந்து அவர் எப்படி எந்த ரூட்ல வர்றாரு என்னதை பார்த்துட்டு சொன்னாரு. பார்த்துட்டு இருக்கும்போது நான் அவர் பார்த்து ரூட் எல்லாம் சொன்னார், அவர் வந்துட்டு இருக்காரு. அதனால நான் போய் லாரியில மோதினேன். ஒரு தடவை மோதி இறக்கல, அடுத்து மோதும் போது அவர் இறந்துட்டாரு, வண்டியும் உடஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு.
ஓ! ம்.
அதுல வந்து முருகானந்தம், அடுத்து வந்து காசி.